மக்களே, நேற்று எபிசோடு இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த ஃபயர் எல்லா நாளும் பிக் பாஸ்ல இருந்துச்சுன்னா biggboss டிஆர்பி தூக்கி எங்கேயோ நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ வேற மாதிரியான ஒரு எபிசோட் நேற்று எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ஜாய் பண்ணிருப்பீங்க. ப்ரோ இன்னைக்கு எபிசோடு கதைக்கு வாங்க ப்ரோ, போன எபிசோடு வேற மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் ஃபைன். இன்னைக்கு எபிசோட்ல என்ன ப்ரோ விஷயம் இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க எல்லாருமே கேட்டுட்டு இருப்பீங்க. இன்னைக்கு என்ன நடக்க போகுது, என்னெல்லாம் விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்றத மொத்தமா பார்த்துருமா. ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் BBTrackermani Bigg Boss 9 Tamil. Bigg Boss 9 தமிழ்ல இன்னைக்கு சண்டே எபிசோட்ல என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடந்திருக்கு, என்னெல்லாம் நடக்க இருக்கு, நாமினேஷன் லிஸ்ட் என்னது அப்படின்லாம் இப்பயே எனக்கு டெக்ஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. பொறுங்கப்பா, ஒன்று ஒன்றா சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்து அந்த லைக்கை தட்டி விட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கும் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனும் தட்ட மாட்டீங்க. தட்டிக்கிட்டீங்கன்னா நான் போகிற அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக சஜஷனாக வந்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு என்ன ப்ரோ நடக்க போகுது சண்டே எபிசோடில்? ஏதாவது சம்பவம் இருக்கா, இல்லை நேற்று மாதிரி எவ்வளோ சம்பவம் இருந்துச்சோ அதுக்கு ஆப்போசிட்டாக புசுவானமாக இருக்க போதா அப்படின்னு நீங்கள் கேட்கறது எல்லாமே புரியுது. இன்னைக்கு எபிசோடு ஒரு ஆவரேஜ் எபிசோடாக இருக்க போதுங்க. என்ன ப்ரோ சொல்கிற, ஒரு நாள் நல்லா பண்ணால் ஒரு நாள் சொதப்பிடுறானுங்க, இதே தான் வேலையாக வச்சிருக்காங்க ப்ரோ biggboss டீம் அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. அப்படி தாங்க போயிட்டு இருக்கு, என்ன சொல்றது, அப்படி தான் போயிட்டு இருக்கு. ரொம்ப மோசமாக போகுது. இவங்க வந்து நல்லா பண்ணுறாங்க, நம்ம பேசுறதுக்குள்ள அடுத்த எபிசோட மொக்கையாக்கிறானுங்க. ஸோ இன்னைக்கு எபிசோட கண்டென்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. அது முக்கியமான பேப்பர் ரவுடி என்னன்னா நேற்று வெளுத்து வாங்கிட்டாரு நம்ம அண்ணன். உள்ள வந்துட்டு அவர் தான் வந்துட்டு மாமா மச்சான் மாதிரி சேதுக்கிட்ட நான் பேசிடுவேன், சேதுக்கிட்ட சொல்கிறேன், கதவை திறந்து நீ போய் பொண்டாட்டியை கூப்பிட்டு வா அப்படின்ற மாதிரிலாம் பேசினார் இல்லையா? நேற்று யாரெல்லாம் கவனிச்சிங்க, நேற்று அந்த மனுஷனை பேசவே விடலங்க. இந்த பிரஜன் நம்ம பேப்பர் ரவுடி என்ன வந்துட்டு பேசவே விட மாட்டாருங்க. சார் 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 சார்ன்றாரு, அவருமே சார் சார்ன்றாரு. பாவம் மனுஷன், டேய் உக்காடுறா, ஏன்டா பேசிட்டு இருக்க, உக்காந்து தொலையாண்டா, அவர் தான் பேசுறாரு, அவர் தான் ஓஸ்ட்டு அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்டா இப்படி சில்லறத்தனமா நடந்துக்கிற? அதுவும் சமாளிக்கிறான் பாருங்க, என்ன மாதிரி சமாளிக்கிறான் தெரியுமா? மோசமா சமாளிக்கிறாங்க. அது கம்பி சுத்துற கதை, உலகத்துல இருக்க எல்லா பொய்யும் சொல்லி சமாளிக்கிறான். அது அவன் ஒய்ஃப் இருக்காங்க பாத்தீங்களா, சாண்ட்ரா, வேற மாதிரி. அம்மா பிரஜனை கூட நாங்கள் மன்னிச்சிருவோம்மா, ஆனா நீ ஒரு ஆக்டிங்கை போடுற பத்தியா, உலகமாக ஆக்டிங்மா, உனக்கு ஆஸ்கர் அவார்டே கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆக்டிங்கை போடுறாங்க நம்ம அக்கா. ஏன்னா நம்ம எஃப்ஜே அவர்களை பற்றி பேசும்போது எல்லாரை பற்றியும் பால் ஊற்றிடுவேன், பால் கொடுக்கலாம் வந்துட்டு பால் ஊற்றிடுவேன், இந்த கர்மாலாம் யாருக்கு போக போகுது? அவங்க அப்பாவுக்கு போக போதா, அவங்க அக்காவுக்கு போக போதா, அவங்க தம்பிக்கு, எல்லாருக்கும் தான் போகும், அவன் எல்லாத்தையும் அவன் தான் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம இவங்க பேசினாங்க இல்லையா, நம்ம பிரஜன் பேசினார் இல்லையா, அதை வந்துட்டு காது கொடுத்து நல்லா கேட்டாங்க நம்ம ஜான்ரா. அப்படியே மாற்றி பேசுகிறாங்க. ப்ரோ சார் சத்தியமா சத்தியமா நான் அது கேட்கல சார் அப்படின்ற மாதிரி நம்ம சாண்ட்ரா பேசுறது நம்மளால பார்க்க முடிஞ்சிருக்கோம். என்னம்மா இப்படி பச்சையா போய் சொல்ற, ஏம்மா நாங்கள் எல்லாருமே பார்த்தோமேம்மா, அதுவும் லைவ் பார்த்தோமேம்மா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. நான் கேட்கவே இல்லை சார். அது நம்ம திவ்யாவை பாராட்டியே ஆகணும். அந்த இடத்துல நம்ம திவ்யா அவர்கள் சொன்னாங்க, அண்ணா இதை சொல்லாதீங்க தப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பாராட்டி ஆகணும். ப்ரோ நான் ப்ரோ உங்க ஆஸ் திவ்யாவை போட்டு செஞ்சு விட்டார் போலியே அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம். அது சாண்ட்ராவையும் நம்ம திவ்யாவும் ரோஸ்ட் பண்ணது வேற ஒரு ரீசன் இருக்குங்க, வேற ஒன்று பிளான் பண்ணுறாங்க, அதுக்காக தான் ஒரு ரோஸ்ட் நடந்திருக்கு. பிரஜன் அவர்களை ரோஸ்ட் பண்ணது அவரோட கம்ப்ளீட் ஆட்டிடியூட், அங்கே நடந்துக்கிற ஆட்டிடியூட்னால தான். அங்கே வந்துட்டு அவர் வந்துட்டு சும்மா சொல்லுவோமே அப்படின்னு சொன்னாப்ல, இவர் வந்துட்டு பெரிய இவர் மாதிரி வந்துட்டு ரொம்ப தலைகேறி அப்படியே முறைக்கிறதெல்லாம் பார்த்தீங்களா? நீங்கள் தமிழில் பார்த்துருக்கலாம்.
முறைகிறாப்புல. இன்றைக்குமே அந்த மாதிரி ஒரு ரக்கடாக ஒரு மாதிரி உட்காந்துட்டு திமிரு காட்டிட்டு கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்க மாதிரி கேள்விப்பட்டேன். சண்டே எபிசோட்லையும் அந்த ஆட்டிடியூடை VJS கிட்ட வந்து ரொம்ப இவன் நம்மளுக்கு இவன்லாம் ஓஸ்தா, இவன் நம்ம கூட இருந்தவன் தானே அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூடு மக்களே. பிரஜனுக்கு எப்படி இருக்குன்னா, இவனுக்கெல்லாம் நான் போய் எதுக்கு மரியாதை கொடுக்கணும், இவன் இங்கே சுற்றிட்டு இருந்தவன், என் கூட சுற்றிட்டு இருந்தவன், இவன் பெரிய ஷோ நடத்துகிறான், இதுக்கு வந்து நான் வந்துட்டு இது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம பிரஜன் அவர்களோட ஆட்டிடியூடு இருக்குது. ஓகேங்களா, அதுதான் உண்மை. ஓகேங்களா, நம்ம VJS அவர்கள் சும்மா தரமான செருப்படி, சும்மா வேற மாதிரி ஒரு செருப்படியை கொடுத்தாரு நம்ம பிரஜனுக்கு. இந்த கோட்டை கழட்டும் போதெல்லாம் சும்மா சீசன் 2 நம்ம கமல் சார் பண்ணதான் ஞாபகம் வந்துச்சு. ப்ரோ இன்னைக்கு எபிசோடுக்கு வாங்க ப்ரோ, நேற்று ஃபயராக இருந்துச்சு. நீங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் நேற்று எபிசோடு எப்படி இருந்துச்சு, நீங்கள் 10க்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நான் தெரிஞ்சுக்கிறேன் VJS போஸ்டிங் நல்லா இருந்துச்சா, இல்லை பிரஜனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா, நீங்கள் VJS support பண்ணுறீங்கன்னு சொல்லி 10க்கு எவ்வளோ கொடுக்குறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு எபிசோடுக்கு வருவோம். இன்னைக்கு எபிசோடில் ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. அந்த விஷயம் என்னன்றதை நான் சொல்கிறேன். நாமினேஷனை பற்றி வீட்டுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த விஷயத்தை நம்ம VJS அவர்கள் போட்டு உடச்சிருக்காரு, பேசியிருக்காப்புல. ஓகேங்களா ப்ரோ, இதுக்கு தான் ப்ரோ வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், என்ன ப்ரோ நீ சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, இந்த விஷயத்தை பற்றி இன்னைக்கு எபிசோடில் பேசியிருக்காங்க. மேபி ப்ரோமோ வந்து வரலாம். இந்த வீடியோ பேசியிருக்கும் போது நீங்கள் ப்ரோமோவாக பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பட் இந்த விஷயத்தை பற்றி அவங்க பேசியிருக்காங்க. ஸோ வேற மாதிரியான ஒரு விஷயம் ப்ரோ. இங்கே யாரெல்லாம் பேசியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸாக இந்த கேங் வந்து அந்த கேங்கை சொல்லுது, அந்த கேங் வந்து இந்த கேங்கை சொல்லுது. ஓகேங்களா, இங்கே நம்மளுக்கு எல்லாரும் என்ன தெரிஞ்சதுன்னா, 3 வாரமாக கடைசி ஒரு 2-3 வாரமாக நம்ம பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி இவங்க 4 பேர் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்றது நம்மளுக்கு தெரியும். கரெக்டாக கூட கம்மு மாமாவையும் சேர்த்துக்கோங்க. ஸோ இவங்க பண்ணுறாங்கன்னு தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம விக்கல்ஸ், கனி, சபரி, எஃப்ஜே இவங்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா, ரம்யா. ஸோ இப்போ நம்ம பிரஜன் அவர்கள் அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்துட்டு அங்கே உடைச்சிருக்காரு VJS கிட்டே இன்னைக்கு எபிசோட்ல. சார் கனி அவர்கள், விக்கல்ஸ் விக்ரம், சபரி, நம்ம ரம்யாலாம் வந்துட்டு நைட் நேரத்தில் வந்துட்டு இந்த ஆக்ஷன் நிறையா இது மூலியமாக குறியீடு வச்சு நிறையா விஷயங்கள் பேசிக்கிறாங்க சார். பட் நாங்கள் பேசுறது நாங்களும் பேசுகிறோம் தான், பட் ஆனால் நாங்கள் பேசுறது தான் தெரியுது அப்படின்ற மாதிரி நம்ம பிரஜன் அவர்கள் சொல்லியிருக்காப்புல. இது வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் தான், ஏன்னா எக்ஸ்போஸ் பண்ணுற விஷயம் நல்ல விஷயம் தான், அதை பிரஜன் பண்ணியிருக்காப்புல. இங்கே என்ன விஷயம்னா, பிரஜன் வந்துட்டு அவர் தான் உத்தமர் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல பேசியிருக்காப்புல. பிரஜன் அவர்களுக்கு வேற மாதிரி VJS note பண்ணி வச்சுட்டாருங்க. கண்டிப்பாக எந்த ஓஸ்ட்டை அவங்க வந்து கண்டஸ்டன்ட் வந்துட்டு உள்ளே இருக்கவங்க மரியாதை குறைவாக நடத்துகிறாங்களோ என்ன கதி ஆகும்னு சொல்லி உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் சீசன் 6ல் நம்ம ஆயிஷா அவர்கள் கமல் சாரை வந்துட்டு ஒரு விஷயத்துலாக ஒரு இது பண்ணியிருப்பாங்க. அதுக்காக கமல் சார் ரொம்ப டென்ஷன் ஆகி அந்த அடுத்த வாரமே வெயிட் பண்ணியிருப்பாங்க நம்ம ஆயிஷாவை. அதே மாதிரி தான் biggboss அல்டிமேட்டில் நம்ம சிம்பு சார், சிலம்பரசன், STR அவர்களாம், நம்ம அனிதா அவர்கள் இவரெல்லாம் ஓஸ்தா அப்படின்ற மாதிரி கமல் சாருக்கெல்லாம் ஈடே ஆக மாட்டார் அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ளே பேசியிருப்பாங்க. அந்த வாரமே எவிக்ட் நம்ம அனிதா அவர்கள். ப்ரோ அந்த மாதிரி பார்த்தா அப்போ பிரஜன் அடுத்த வாரம் காலியா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இந்த வீக்கே பாருங்க, இன்னைக்கே பாருங்க, வேற மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஓட்டுக்களே இல்லைன்னு சொன்னேன்ல, நம்புனீங்களா? நிறைய பேர் ப்ரோ பிரஜனுக்கெல்லாம் ஓட்டு இருக்கு ப்ரோ அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. சுத்தமாக அஃபீஷியல் ஓட்டிங்கில் வாக்குகளே இல்லை.
எண்ணி பார்த்தா கூட அவ்வளோ வரமாட்டுதான் பிரஜனுக்கு, சுத்தமாக இல்லை. அப்பா பிரஜனுக்கு சப்போர்ட்டர்ஸ்லாம் நிறைய இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேனேப்பா. அவருக்கு சீரியல் இருக்குது, ஏதோ பழைய காலத்தில் ஒரு சீரியல் பாட்டு இருக்குது, அதெல்லாம் பயங்கரமான ஃபேன்ஸு. நாங்கள் வந்துட்டு அவர் என்ன கேம் பிளே கொடுத்தாலும் ஓட்டு போடுவோம் அப்படின்ற மாதிரி திருப்பி வந்துச்சு. திருப்பி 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 அந்த ஒரு கண்டஸ்டன்ட் பேர் எடுக்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த ஒரு கண்டஸ்டன்ட் பேர் எடுக்காதீங்க. சீசன் 6ல் ஒருத்தர் வின் ஆனார், அவர் பேரை எடுத்து அவரை மாதிரி ஆர்டரை ட்ரை பண்ணுறார், இவரை மாதிரி ஆட ட்ரை பண்ணுறார். தயவு செஞ்சு வேணாங்க. அவர் கேம் பிளே அவர் முடிஞ்சிடுச்சு, அவர் ஜெயிச்சிட்டாரு, அவரை மாதிரி ஆடுறார் இவரை மாதிரி ஆடுறாருலாம் வேணாம், ஓகேவா? ஸோ இவர் வந்துட்டு எவ்வளோ மோசமாக ஆடுறாரோ அதை நம்ம பேசுவோம். பிரஜன் அவர்கள் ரொம்ப ரொம்ப கேவலமாக கீழ்த்தனமான ஒரு கேம் பிளே ஆடிட்டு இருக்காரு. அதுவும் நான் இப்படி தான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நிறைய விஷயம் த்ரெட்டனிங்காக பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி உள்ள எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? நீங்கள் பார்த்தது வியானா கம்ப்ளைண்ட் பண்ணுறது மட்டும்தான், எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. கனி, விக்கல் சுக்ரம் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் biggboss கன்ஃபெஷன் ரூமில் போய் பண்ணியிருக்காங்க. இது எல்லாருமே காட்டப்படாது. இன்னைக்கு எபிசோடில் இந்த நாமினேஷன் டிஸ்கஷன் பயங்கர இதாக இருக்க போது. பெருசாக இன்னைக்கு எபிசோடில் எதுவும் இல்லைங்க. அடுத்து யார் சேவ்டு, எந்த ஆர்டரில் சேவ் பண்ணியிருக்கா, யார் ஹாட் சீட்டில் உட்காந்துருக்கா, நாமினேஷன் அப்டேட் நீங்கள் எல்லாமே அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அது எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிறேன். வந்துட்டே இருக்கும் வீடியோ, உங்களுக்கு மறக்காம வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. பிரஜன் சாண்ட்ரா மேட்டருக்கு வருவோம். பிரஜன் சாண்ட்ரா கேம் பிளே இதுக்கப்புறம் எப்படி ப்ரோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பிரஜன் அவர்கள் மாறவே மாட்டாருங்க. மனுஷன் யாருக்கும் பயப்படுற மாதிரி தெரியல. பிரஜன் அவர்கள் ஓஸ்ட்டை பார்த்து பயப்பட மாட்டாரு. ஏன்னா பிரஜன் அவர்களுக்கு ஓஸ்ட்டை பற்றி நல்லா தெரியுது போல. மனுஷன் வந்துட்டு நம்ம கூட தானே இருந்தால் அந்த ஆட்டிடியூட்ல இருக்காப்புல, ஓகேங்களா? ஸோ வந்துட்டு அவர் மதிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அடுத்து நம்ம சாண்ட்ராக்காக வருவோம். சாண்ட்ராக்கா வந்து விஜேஸ்க்கு என்ன தான் தலையாட்டினாலுமே பிக் பாஸை நம்ம அக்கா மதிக்க மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் இந்த பிக் பாஸ்க்கே வந்துட்டு இந்த biggboss ஹவுஸ்க்குள்ளே டான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க இப்போதைக்கு கரண்ட்டாக. அம்மா யாருமா நீங்கள் ஜோடியாக உள்ளே வந்து ஒரு மாதிரி கப்புலாக ஏதாவது பண்ணுவீங்க, ஏதாவது வந்து கண்டென்ட் கொடுப்பீங்கன்னு பார்த்தா ரொம்ப ஒரு மாதிரி கீழ்த்தனமாக பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ரொம்ப வஸ்துங்க, ரொம்ப ரொம்ப வஸ்தாக போயிட்டு இருக்காங்க. அதுவும் நேற்று எஃப்ஜே அவர்கள் பேரண்ட்ஸை பற்றி பேசுனது நம்ம எஃப்ஜேக்கு தெரிஞ்சோன்னே எஃப்ஜேலாம் கொலை காண்டாயிட்டாப்புல. விட்டுருந்தா அங்கேயே ஏறி ஒரு அடி அடிச்சிருப்பார் போல பிரச்சனை. அந்த மாதிரி வெறியில இருந்தாப்புல நம்ம எஃப்ஜே அவர்கள் அங்கே ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. ஆனால் நீங்கள் சொன்னீங்க தான் நான் வந்துட்டு கோவத்தை கம்மி பண்ணி ரொம்ப கம்மியாக பேசிகிட்டு இருக்கேன்னா சத்தம் கம்மியாக. அது வந்து நம்ம VJS அவர்கள் பாராட்டினாரு. அது வந்து உங்கள் மெச்சூரிட்டியை காட்டுது அப்படின்ற மாதிரி. இதில் நடுவில் நம்ம பார்வதி அக்கா வேற, அக்கா உனக்கு சப்போர்ட் பண்ணி ஓட் பண்ணா என்னக்கா நீ அப்பப்போ வந்து இவ்வளோ கேவலமான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போயிடுற. அங்கே வந்து VJS அவர்கள் நல்ல செருப்படியை கொடுத்தாரு. ஏம்மா நீ எதுக்கு பார்வதி நீ உள்ளே வர, எதுக்கு வர, நீ அங்கே பேசிகிட்டு இருக்கோம்ல எதுக்கு உள்ளே வரன்ற மாதிரி கேட்டார். அது எஃப்ஜே அது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த செக்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா கோழி முட்டின்றதை ப்ரூவ் பண்ணுறன்ற மாதிரி நம்ம எஃப்ஜே அவர்கள் சொன்னாப்புல. எஃப்ஜே இன்னொரு விஷயம் சொன்னார், நீ சொல்கிறல்ல எங்கள் அப்பாவை பற்றிலாம் பேசுறல, என் ஏரியாவுக்கு வந்து ஏன்னு வந்து எங்கள் அப்பா முன்னாடி மட்டும் வந்து ஏன்னு சொல்லிட்டு நீ வெளியே போயிடு ஏரியா விட்டு அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்த சொன்னார். ஸோ வேற மாதிரியான ஒரு பேட்ரு. பிரஜன் அவர்கள் வாய் இருக்குன்னு இஷ்டத்துக்கு இஷ்டத்துக்கு பேச வேண்டியது. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு நாமினேஷன் டிஸ்கஷனை பற்றி நம்ம VJS அவர்கள் பேசுகிறாரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீன்றதும் மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நாமினேஷன் நாளைக்கு யாரெல்லாம் நாமினேட்டாக இருக்கா, யார் வீட்டு தலை, அடுத்தடுத்து சண்டே ஹேப்பனிங்ஸ் என்னெல்லாம் இருக்க போகுது, யார் ஃபஸ்ட் சேவ்டு அப்படின்ற மாதிரிலாம் எல்லாத்தையும் பார்த்துருவோமா? எல்லாத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்துருவோம். மறக்காமல் இன்றைக்கி எபிசோட், நேற்று எபிசோடு எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் ரேட்டிங் பண்ணிட்டு காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.